இன்னைக்கு வேலூர் பக்கத்துல 415 பள்ளிகள்ல தமிழ் இருக்கு இல்ல, தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு, ஆங்கிலம் இருக்கு. இங்க தமிழ் சொல்லித்தரப்படல. உருது சொல்லி தராங்க, ஆங்கிலம் சொல்லி தராங்க, அங்க தமிழ் இல்ல. நீங்க எங்க தமிழை காப்பாத்துறீங்க?
அதுக்கு பேர் தான் இருமொழி கொள்கை.
தமிழ்நாட்டுல எங்க காப்பாத்துறீங்க?
அதுக்கு பேர் தான் இருமொழி கொள்கை.
ஆமா சொல்றேன். இப்ப 3 தமிழ் இல்லையாங்க?
அதுக்கு பேர் தான் இருமொழி கொள்கை.
தமிழ் இல்லையாங்க?
இல்ல, இடைமறிச்சது மன்னிக்கணும்.
சார், நீங்க தமிழை படிக்க வைக்க முடியல, தமிழை கட்டாயப்படுத்துறீங்கல்ல?
இருமொழி
இல்ல இல்ல, நீங்க தமிழை கட்டாயப்படுத்துறீங்கல்ல, தமிழ் கட்டாயம் சொல்றீங்கல்ல சார், தமிழ் கட்டாயம் சொல்றீங்கல்ல, எங்க தமிழ்?
தமிழுக்கு பதிலாக ஹிந்தி கொண்டாடாதீங்க. சரி, முடியும். இப்ப
எங்க தமிழ் கேக்குறேன்.
சரி, பதில் சொல்லட்டுமா?
நான் சொல்லட்டுங்களா?
தமிழ் இல்லைல்ல
நான் பதில் சொல்றேன்.
பதில் சொல்லட்டும், பதில் சொல்லட்டும்.
சார், டைம் முடியல சார்.
இருமொழி கொள்கைன்றது வந்து தாய்மொழியை ஒரு மொழியாகவும் தொடர்பு மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலத்தையும் படிக்கணுன்றதான் அபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட் 1956 தமிழ்நாட்டில் கொண்டு வந்தோட சட்டம். 69ல அது நாங்கள் வந்து ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அப்போ வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், அங்க இருக்கிறவங்க தாய்மொழி உருதா இருக்கிறவங்க உருதும் ஆங்கிலமும், அங்க இருக்கிறவங்க தெலுங்கு பேசக்கூடிய தாய்மொழியா இருக்கிறவங்க தெலுங்கும் ஆங்கிலமும். இதுதான் இருமொழி கொள்கை.
அப்ப தமிழ் அழியாதா?
இருங்க வரேன் சார்.
இல்ல, தமிழ் அழியாதா அப்போ?
நான் என்ன கேக்குறேன், தாய்மொழியா கொண்ட உருது பேசுறவங்க கிட்ட கொண்டு போய் தமிழை திணிப்பது தான் சார் உங்களை மாதிரியான வேலை. அவங்களுக்கு நாங்க தமிழ் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. என் தாய்மொழியா தமிழை வச்சுக்கிறவனுக்கு தமிழை அழிக்காதன்னு சொல்றதும் எங்களுடைய வேலை.